Ma'am, இறுதியாக ஒரே ஒரு கேள்வி. இங்க வந்து தொடர்ந்து வேங்கை வயல் நடந்து கிட்டத்தட்ட ஒரு வருடத்தை கடந்துடுச்சு. நம்ம எதுவுமே ப்ரொசீடிங் பண்ணியிருக்கோம், ஆனா அதுக்கு ஒரு முடிவு கிடைக்கல. அடுத்ததாக பார்த்தோம் என்றால் அருவாள் வெட்டு நாங்குநேரியில, அதுக்கும் ஒரு கிடைக்கல. ஒரு சிறுவனை கூட்டி கொண்டு வந்து அவர் மேல் சிறுநீர் கழித்த விவகாரம் தாழ்த்தப்பட்டது, அதுக்கும் நம்ம எதுவும் பேசல. தொடர்ந்து இங்க வந்து மற்றொரு, அதாவது வீட்டு வேலைக்கு வர பெண்ணை வந்து இருக்காங்க. ஆனா வந்து எம்எல்ஏ அவர் வந்து அறிக்கை வெளியிடுறாரு, எனக்கும் மகனுக்கும் சம்பந்தம் கிடையாது, 7 ஆண்டுகளாக தனியாக இருக்கிறாருன்னு. சோ இது எம்எல்ஏ அறிக்கை வெளியிடுற நேரத்துல அரசு ஏன் எந்த விதமான நடவடிக்கையும் எடுக்கல, இல்ல எந்த விதமான நடவடிக்கை எடுத்திருக்காங்க மேடம்?
ஆக்சுவலா வந்து இதற்கு முக்கியமா நான் சொல்றது என்னன்னா, இவங்க நாங்க தான் இந்த குறிப்பிட்ட மக்களுடைய காவலர்கள் அப்படின்னு சொல்லக்கூடியவங்க ஒரு கண்டன அறிக்கை கூட விடலைங்கிறத நான் பதிவு பண்றேன். திருமாவளவன் அவர்கள் நாங்கள் தான் இவர்களை காப்பாற்றக்கூடியவர்கள், இவர்களுக்கான காவலர்கள் நாங்கன்னு சொல்றவங்க இந்த அரசுக்கு எதிராக என்ன அறிக்கை கொடுத்தாங்க, இந்த சம்பவத்திற்கு எதிராக என்ன அறிக்கை கொடுத்தாங்க அப்படிங்கிறத எனக்கு வந்து ரொம்ப வருத்தமா இருக்குது. ஆனா மக்கள் அதை பார்த்துக்கிட்டு இருக்காங்க, நம்ம அதை மறந்துடக் கூடாது. இந்த பெண்ணுடைய விஷயம் நடந்து 4 நாட்கள் கழிச்சு இந்த அறிக்கை பொறுமையா வருது எம்எல்ஏ கிட்ட இருந்து. அதற்கு பிறகு வன்கொடுமை சட்டம் போடுறாங்க. ஆனா நீங்க உங்களுக்கு ஞாபகம் இருந்திருக்கும், சேலம் பெரியார் அந்த கேஸ்ல சொன்ன உடனே 4 PCR வழக்கு போட்டாங்க, அவர் மேல வந்து மணி கையாடல் வழக்கு போட்டாங்க. ஒரு தீவிரவாதி மாதிரி அவர் இருக்கிற யூனிவர்சிட்டி வாசல்லையே அவரை கூட்டிட்டு போய் அவரை அரெஸ்ட் பண்ணி எல்லாம் பண்ணாங்க. என்ன ஆச்சு? ஹைகோர்ட் வந்து இதுல முகாந்திரம் இல்ல, அதனால காவல்துறை அதை விசாரிக்க கூடாதுன்னு தடை கொடுத்திருக்காங்க. இப்ப நேத்திக்கு நடந்த விஷயம் இது. ஆனால் இந்த விஷயத்தை பொறுத்த வரைக்கும் மெயின் ஸ்ட்ரீம் மீடியாக்கள் நாம பேசிட்டு இருக்கிற இன்னைக்கு காலையில தான் அதை ஒரு செய்தியாகவே கூட வெளியிட்டு இருக்காங்க. இது வரைக்கும் அது சோசியல் மீடியால மட்டும்தான் வந்துட்டு இருந்தது. எல்லாரும் காரி துப்ப ஆரம்பிச்சு கோர்ட் போலீஸே அந்த வழக்கை எடுத்து ரிஜிஸ்டர் பண்ண பிறகு இதுக்கு மேலையும் நம்ம இந்த அரசுக்கு வந்து ஜால்ரா போட்டோம்னா மக்கள் நம்மள நம்ப மாட்டாங்கன்றது வந்த பிறகு இன்னைக்கு அதை ஒரு செய்தியாக கொண்டு வரக்கூடிய நிலைமையை நாம பாக்குறோம். இது இங்க இருக்கக்கூடிய அரசியல் சூழ்நிலை. அதனால அவர் மட்டுமல்ல, எல்லாருமே வந்து அப்படிதான் இயங்குறாங்கன்றத நம்ம பாக்குறோம். நீங்க கரெக்டா அதை கோடிட்டு காமிச்சீங்க. வேங்கை வயலா இருக்கட்டும், நாங்குநேரியாக இருக்கட்டும், திருநெல்வேலியாக இருக்கட்டும், தொடர்ந்து 4வதாக இது நடக்குது. இது மட்டுமல்ல, இன்னும் நிறைய நடந்திருக்குன்றதையும் நாம பாக்குறோம். அரசு இதற்கு வந்து மௌனமாக இருக்குது அப்படிங்கிறது எப்போதும் அவங்க ஒண்ணு சொல்லுவாங்க இல்லையா, இங்கு மனுவோட ஆட்சி நடக்குதா அப்படின்னு சொல்லிட்டு எப்ப பார்த்தாலும் சொல்லுவாங்க, சென்ட்ரல் கவர்மெண்ட்டை நீங்க வந்து மனுவோட ஆட்சி நடத்துறீங்கன்னு சொல்லிட்டு. ஆனால் இந்தியாவை பொறுத்த வரைக்கும் கான்ஸ்டிடியூஷன் படி ஆட்சி நடக்குது. எனக்கு வந்து ஒருவேளை இப்ப டவுட்டா இருக்குது, எல்லாரும் எத்தனையோ வருஷங்களுக்கு முன்னாடி விட்ட மனுவை இவங்க எடுத்து இவங்க அதை பண்ணிக்கிட்டு இருக்காங்களா அப்படிங்கிறது கூட தெரியல. ஏன்னா ஏதோ ஒரு காலகட்டத்துல எங்கேயோ நடந்த விஷயங்களை எத்தனை மனுக்கள் இருந்தாங்கன்னு கூட தெரியாத ஒரு இடத்துல அதை வந்து தப்பு தப்பா பிரிண்ட் பண்ணி கையில கொடுத்த திருமாவளவன் அவர்கள் இன்னைக்கு இத பத்தி ஒரு வார்த்தை கூட பேசல. அந்த குழந்தைக்கு வந்து அது நிதர்சனமா கையை காமிக்குது, கழுத்தை காமிக்குது, இன்னும் காமிக்க முடியாத இடங்கள் அத்தனை இருக்குது. இது எவ்வளவு பெரிய வன்கொடுமை இல்லையா? இந்த வன்கொடுமையை பேசுவதற்கு இவர்களால முடியல அப்படின்னா இவர்கள் என்ன இனக்காவலர்கள் அப்படின்னு நம்ம பேசுறோம். அதே மாதிரி கனிமொழி அக்காவா இருக்கட்டும், சல்மா அவர்களா இருக்கட்டும், உன்னாவுல நடந்தா இங்க வந்து கேண்டில் பிடிப்பாங்க. ஆனால் இங்க ஒரு விஷயம் நடந்துச்சு அப்படின்னா பாருங்க, இது வரைக்கும் என்ன சொல்லியிருக்காங்கன்னு நீங்க பாருங்க. ஆனால் சித்ரா அவர்கள் ஒரு இந்து, சித்ரா அவர்கள் ஒரு இந்து, அவர்கள் ராமர் கோயில் கட்டுறதுல எனக்கு ஒரு சந்தோஷம், அன்னைக்கு நீங்க வீட்டுல விளக்கேத்துங்கன்னு சொன்னதுக்கு அத்தனை எதிர்ப்பு கிளம்புது. சரி, நீ அதை கூட எதிர்த்துக்கோ, எனக்கு அதை பத்தி பிரச்சனை இல்லை, நீ அதை அரசியலாக்கிக்கோ. ஆனால் இது ஒரு பெண் இல்லையா, பெண்ணுக்குன்னா நாங்க முன்னாடி வருவோம் நிப்போன்னு இப்படியே நிமிர்ந்து பாக்குறீங்க, உன்னாவை பாக்குறீங்க. ஆனா கீழே இருக்கிற தமிழ்நாடை யாரு பாப்பாங்க? அதை யார் கேக்குறாங்க? இங்க கேட்கணும்ல. இன்னைக்கு இங்க இருக்கிற ஊடகங்கள் மைக்க பிடிக்கும் போது அதை அவங்க கிட்ட கேட்கணும்ல, நீங்க உன்னாவுக்காக இங்க கேண்டில் புடிச்சீங்களே, இந்த பொண்ணுக்கு ஏன் நீங்க எதுவுமே செய்யலன்னு கேட்கணும்ல. அதுதான் நாம எதிர்பார்க்கிறது.
மேம், இறுதியாக ஒரே ஒரு கேள்வி. 10 ஆண்டுகளாக மத்தியில் பாஜக அரசு எண்ணற்ற நலத்திட்டங்களை மக்களுக்கு கொடுத்திருக்காங்க. ஒரு இடத்துல வந்து இங்க மோடி வரக்கூடாது, கோபேக் மோடின்னு சொன்ன தமிழகம் தான் இது. அவருக்காக கருப்பு பலூன் கூட பறக்க விட்டது உண்டு, ட்விட்டர்ல ஷேர் ஆனது உண்டு அவரை பற்றியான எதிர்மறை கருத்துக்கள். ஆனா மக்கள் மனசுல இன்று இந்த நாம் பேசிக் கொண்டிருக்கும் இந்த நொடி அவர் வந்து திருச்சியில் இருக்கும் ஸ்ரீரங்கத்துக்கு வருகை தந்திருக்கிறாரு. இஷ்வாக குலவம்சமான குலதெய்வமான ராமர் வைத்து பூஜை செய்த அந்த அரங்கநாதனை வந்து தரிசித்து சென்று, அதாவது ஒரு நல்ல காரியம் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி குலதெய்வ கோயில் போவது வழக்கம். அது போல ராமனுடைய குலதெய்வத்தை வந்து வணங்குவதற்காக பாரத பிரதமர் மோடி அவர்கள் தமிழகத்தில் இருக்கும் திருச்சி ஸ்ரீரங்கத்துக்கு வந்திருக்காரு. அந்த இடத்துல கம்பர் அரங்கேற்றி அந்த ராமாயண மண்டபத்துல இருக்காரு. அந்த இடத்துல ராமாயணத்தை படிக்க சொல்லி கேட்க போறாரு. நேற்று முன்தினம் நம்ம ஆந்திரால வந்து ராமலீலா அதை பார்த்தாரு. அந்த கலைஞர்கள் நடத்திய அந்த ஆட்டங்களை கண்டு ரசித்தார் பொம்பலாட்டத்துல. தொடர்ந்து எங்க போனாலும் மோடி அவர்களை பற்றி பேசுகிறார். நீங்க மன் கி பாத் வந்து தொடர்ந்து கேட்பதனால் உங்களுக்கு இந்த கேள்வி மேடம், அதை கேட்டு உங்களுக்கு தெரியும் யார் யாரெல்லாம் தமிழ்நாட்டுல வந்து அவர் கோட் பண்ணிருக்காரு. அவர் கோட் பண்ணாத மனுஷர்களே இல்ல. ஜீரோல தொடங்கிய ராமானுஜம் முதல் இன்று இருக்கும் பாப்பம்மாள் பாட்டி வரை எல்லோரையுமே அவர் கோட் பண்ணிருக்காருங்கிறது. இதை நீங்க எப்படி அரசியல் விமர்சகர், ஒரு கட்சி சார்ந்த நபர், அதையெல்லாம் தாண்டி ஒரு பொதுமக்களா இதை நீங்க எப்படி பாக்குறீங்க? இப்படிப்பட்ட ஒரு பிரதமர் கடந்த இந்த 75 ஆண்டுகளில்.
இல்ல, ஆக்சுவலா வந்து இது ஒரு மக்களுக்கு வந்து ஒரு மிகப்பெரிய செல்ஃப் கான்பிடன்ஸ கொடுக்கும். ஒருத்தர் நம்மள ஒரு பெரிய மோட்டிவேஷன், எங்கேயோ இருக்காரு அவரு, நான் எங்கேயோ ஒரு வேலையை செய்யறேன். ஏன்னா நீங்க ராமநாதபுரத்துல பாத்தீங்கன்னா ஒரு இடத்துல வந்து குப்பையை பிரிச்சு அதுல எலக்ட்ரிசிட்டி பண்றாங்க, மிச்சம் இருக்கிற கழிவை வந்து உபயோகமா பயன்படுத்துறாங்க அப்படின்னு ஒரு இடத்துல சொல்றாங்க. அப்புறம் எங்கேயோ இருந்து காஷ்மீர்ல இருந்து ஒரு இஸ்லாமிய குடும்பம் திருப்பூருக்கு வந்து டெக்ஸ்டைல்ல நல்லா பண்ணிட்டு இருக்காங்க அப்படிங்கறத அதை ஒரு தடவை குறிப்பிட்டிருக்காரு. மதுரையில ஒரு சலூன் வச்சிருக்கிறவரு அவருடைய பிள்ளையோடைய படிப்புக்காக வச்சிருந்த பணத்தை பேண்டமிக்ல கொடுத்தாருன்னு பேசுறாரு. கோயம்புத்தூர்ல ஒரு பாட்டிமா இன்னைக்கும் மக்களுக்கு கிடைக்கிறதுக்காக குறைஞ்ச விலையில இட்லி குடுக்குறாங்கன்னு பேசுறாங்க. அப்போ இதெல்லாம் என்னன்னா, ஒரு நமக்கு தலைவனாக இருக்கக்கூடியவன் நம்மளை ஆள்றவன் வந்து நம்மளை பார்த்துக்கிட்டே இருக்கிறான். அப்ப நான் வந்து அதாவது எப்படி வந்து கடவுளுக்கு நாம வந்து அடுத்தாப்புல நம்ம நம்ம ஆள்பவரை நம்ம சொல்லுவோம். அப்போ எப்படி கடவுள் நாம செய்யற நல்லது கெட்டதை எல்லாம் பார்த்து நமக்கு அதற்கு உரிய பலாபலன்கள் கிடைக்குதோ, அதே மாதிரி ஒரு நாட்டை ஆள்பவர் நாம செய்யற நல்ல விஷயங்களுக்கு ஒரு அப்ரிசியேஷன், அதற்கு ஒரு ரிவார்டு, அதற்கு ஒரு ஊக்குவிப்பு, இதெல்லாம் செய்யும் பொழுது நான் இன்னும் செய்யணும் அப்படிங்கிற ஒரு பக்குவம் வரும். நீங்க இன்னைக்கு அந்த மன் கி பாத் வெப்சைட்ல போய் பார்த்தா கூட தெரியும், இது மாதிரி நிறைய பேரோடது, நான் சொன்னது ரொம்ப கொஞ்சம், இன்னும் நிறைய பேரோட டீடைல்ஸ் அதுல இருக்கு. ஆனால் நீங்க இந்த மாதிரி ஒரு கட்டமைப்பு நமக்கு இங்க இருக்கா அப்படின்னு நீங்க பாருங்க. ஏதோ எங்கேயோ ஒரு ஊடகங்கள் சொல்றது மட்டும் வரும். இவங்க நீங்க பாத்திருப்பீங்க, மதுரையில இப்ப வந்து ஒரு 1.5 ஏக்கர் நிலத்தை வந்து ஸ்கூலுக்கு கொடுத்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு, நம்ம ஸ்கூல் திட்டத்தை நீங்க வந்து பெரிய அளவுக்கு கொண்டு வாங்கன்னு சொல்லி கேக்குறாங்க. ஆனால் அவர் என்ன சொல்றாரு, நீ பண்ணிருக்கிறது நல்லதுன்னு சொல்லி ஊக்குவிக்கிறாரு. இவங்க என்ன கேக்குறாங்க, நீ படிச்ச ஸ்கூலுக்கு நீ காசு கொடு, நீ படிச்ச ஸ்கூலுக்கு நீ வந்து இடத்த கொடு, நீ படிச்ச ஸ்கூலுக்கு நீ இதை குடு அப்படின்னு சொல்லி நம்ம கேட்கிறோம்ல. அந்த நம்ம ஸ்கூல் திட்டம் அதுதான், நீங்க படிச்ச ஸ்கூலுக்கு எதையாவது கொடுங்க. அப்ப அரசு எதுக்கு இருக்குன்னு நம்ம கேட்போம்ல. இதுதான் நான் கேட்கக்கூடிய கேள்வி. அந்த அம்மாவுக்கு வந்து மிகப்பெரிய மனசு, அதனாலதான் அந்த அவங்களுடைய பொண்ணு செஞ்ச அந்த ஆசைய வந்து நிறைவேற்றி வைக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு இதை நான் வரவேற்கிறேன். ஆனா அப்ப அதுல கூட அவங்க சொல்றாங்க, நான் ட்ரஸ்ட் எல்லாம் ஆரம்பிச்சு செய்யணும்னு கூட என் பொண்ணுக்கு ஆசை, ஆனா அதுல நிறைய பிரச்சனைகள் இருக்கு, என்னால தனி மனுஷியா அதை செய்ய முடியாதுன்னு. அப்ப அதை இன்னும் நம்ம எளிமைப்படுத்தி கொடுத்தோம் அப்படின்னா யோசிச்சு பாருங்க. இப்ப அந்த ட்ரஸ்ட் சிஸ்டம் நீங்க எளிமைப்படுத்தி கொடுக்குறீங்க, அதுக்கு அத்தனை கேள்வி கேட்டு, அதாவது நம்ம தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு விஷயம் வந்து நடக்கணும் அப்படிங்கிறதுக்கு வர வந்து செய்யறதுக்கு உள்ள ஹெல்ப்பை தவிர நடக்க கூடாது அப்படிங்கிறதுக்கு என்னெல்லாம் உண்டோ அத்தனையுமே நடக்கும். அதுதான் எங்க பிரச்சனை. அதனால அந்த அம்மா என்ன சொல்லுது, நான் ட்ரஸ்ட் எல்லாம் ஆரம்பிச்சா நிறைய பிரச்சனை, அதனால நான் மொத்தமா இடத்த குடுத்துட்டு பேசாம இருந்துட்டேன் அப்படின்ட்டு. ஆனால் அந்த இடம் கொடுத்ததுன்றது ஒரு தடவை நடக்கக்கூடிய ஒரு விஷயம். ஆனால் இந்த விஷயம் அப்படிங்கிறது வந்து இப்ப அவங்க கையில அந்த ட்ரஸ்டா வச்சிருந்தாங்கன்னா இன்னும் நிறைய பேருக்கு நிறைய நிறைய உதவிகள். ஏன்னா ஒரு ட்ரஸ்ட் ஆரம்பிச்சீங்கன்னா நீங்க மட்டும் கிடையாது, இன்னும் நிறைய பேர் உங்களுக்கு உதவி செய்ய வருவாங்க, இன்னும் நிறைய நிறைய உதவிகள் அவங்களுக்கு கிடைக்கும். இதுதான் நமக்கு வந்து நாம யோசிக்க வேண்டியது. நீங்க செஞ்ச நல்லதை நீங்க பாராட்டுங்க, இன்னும் 4 பேர் அதை செய்வாங்க, காமனுக்காக இல்ல உங்களுடைய வளர்ச்சிக்காகவும். ஆனால் இங்க நீ குடு, நான் அதை பிரபலப்படுத்துறேன், உன்ன மாதிரி 4 பேர் கொடுக்கட்டும் அப்படிங்கிறது தான் இங்க இருக்கக்கூடியது. இந்த ரெண்டுத்துக்கும் வந்து மலைக்கும் மடுவுக்கும் உள்ள வித்தியாசம், அதை கம்பேர் பண்ணவே முடியாது.
மேம் நன்றி மேம். இத்தனை நேரமும் அழகாகவும் தெளிவாகவும் உங்க வேல்யூபிள் டைமை ஸ்பெண்ட் பண்ணி எங்களுக்காக நிறைய விஷயங்கள் சொன்னீங்க. மீண்டும் நல்லதொரு சந்திப்பில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம் மேம்.
நன்றி.